சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். இதி விலபதி சூரௌ தத் பிரபந்த பிரபூர்த்தியா ஜகதுபகிருதி திருஷ்டியா ஜோஷமாசீத் ஹரிஷ்ச புனரபி கவிஹார ஸ்தானவாசாப்த பீதிஹி கபட திஷணயேதம் கர்ஹதே மாத்ருவாச்சா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியில ஏழாம் பத்து ரெண்டாம் திருவாய்மொழி கங்குலும் பகலும்னு தொடங்கக்கூடிய திருவரங்கம் விஷயமான அந்த பதிகம். இந்த பத்து பாசுரங்களிலும் அடியார்களின் புலம்பலை தீர்த்து வைப்பவர் பெருமாள் என்பதை பத்து காரணங்களை இட்டு விளக்குகிறார் நம்மாழ்வார். அதிலே இன்றைய தினம் இரண்டாவது பாசுரத்தை காண உள்ளோம். இந்த பாசுரத்துல நம்மையெல்லாம் படைப்பு காலத்தில் படைத்தவன் பகவான், பிரளய காலத்தில் பிரளய வெள்ளத்தில் நாம் மூழ்காதபடி வயிற்றில் வைத்து காத்தவன் பகவான், மகாபலி என்ற ஒரு அசுரன் வந்து இடையூறு செய்த போது இந்த உலகத்தையெல்லாம் அளந்து ரட்சித்தவன் பகவான். அதனால நிச்சயம் நம் புலம்பல்களை தீர்ப்பான். உலகையே படைத்து காத்து உமிழ்ந்து அளந்து அத்தனையும் செய்து காப்பவன் என்பதாலே நம் புலம்பல்களையும் தீர்ப்பவன் என்பதை உணர்த்தும் பாசுரம் இரண்டாவது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி: நம்மாழ்வார் பராங்குஷ நாயகி என்னும் பெண் தன்மையில் இருக்கிறார். அந்த பராங்குஷ நாயகி தன் தலைவனாகிய திருவரங்கநாதனை பிரிந்து வேதனையில் வாடுகிறாள். இப்போ பராங்குஷ நாயகியோட தாய் அவள் அந்த நாயகியை தன் மகளை கையில் எடுத்துக்கொண்டு நேரா திருவரங்கநாதன் திருவடியில கிடத்தி, இவளுக்கு நீ என்ன பண்ண போற? முதல் பாட்டிலேயே கேட்டாள் அல்லவா, இவள் திறத்து என் செய்கின்றாயே, என் பொண்ணு நீ என்ன பண்ண போற, நீ பார்த்து ரட்சிக்க வேண்டும் என்று முதல் பாசுரத்திலே கேட்டாள் அந்த தாய். பெருமாள்கிட்டேந்து பதில் இல்ல. உடனே அந்த தாய் சொல்றா, அடி என்னுடைய மகள் எப்படி புலம்புகிறாள் பார், அவ மூச்சு விட்டா மூச்சு காற்றிலிருந்து உஷ்ணம் நெருப்பு வருகிறது, அந்த நெருப்பில் எரிந்தே போகிறாள். இந்த எரிந்து போகும் பெண் இவள் எரிவதற்கு முன் சீக்கிரமா காப்பாத்து, நீ காப்பாத்தலேன்னா இவளுக்கு என்ன ஆகுமோ, என் பெண்ணுக்கு என்னதான் முடிவோ என்று கதறுகிறாள் அந்த தாய். அதுதான் இரண்டாவது பாசுரம். ஆக என் பெண் வாடிக்கொண்டிருக்கும் போது நீ அப்படியே வாழாய் இருக்கலாமா? கண்ணீர் மல்கி இருக்கும்போது ஸ்ரீரங்கத்தில் நீ கண் வளர்ந்து இருக்கலாமா? தாயார் கேட்கிறாள். இரண்டாவது பாசுரம் ஏழாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி இரண்டாம் பாசுரம். பாசுரத்தை சேவித்துக் கொள்வோம். என் செய்கின்றாய் என் தாமரை கண்ணா என்னும் கண்ணீர் மல்க இருக்கும் என் செய்கேன் எரிநீர் திருவரங்கத்தாய் என்னும் வெவ்வுயிர்த்து உயிர்த்து உருகும் முன் செய்த வினையே முகப்படாய் என்னும் முகில்வண்ணா தகுவதோ என்னும் முன் செய்து இவ்வுலகம் உண்டு உமிழ்ந்து அளந்தாய் என் கொலோ முடிகின்றது இவட்கே என்பது பாசுரம். அப்போ என் செய்கின்றாய் என் தாமரை கண்ணா என்னும் கண்ணீர் மல்க இருக்கும் என் செய்கேன் எரிநீர் திருவரங்கத்தாய் என்னும் வெவ்வுயிர்த்து உயிர்த்து உருகும் முன் செய்த வினையே முகப்படா என்னும் முகில்வண்ணா தகுவதோ என்னும் முன் செய்து இவ்வுலகம் உண்டு உமிழ்ந்து அளந்தாய் என் கொலோ முடிகின்றது இவற்றே. அந்த தாய் பாவமாக அந்த தாய் தன்னுடைய மகளை பெற்ற தாய் அந்த மகளை பெருமாள் திருவடியில கடத்திட்டு கேட்கிறா, என் மகள் புலம்புவது உன் காதில் விழவில்லையா ரங்கநாதா, உன்னைத்தான் கூப்பிடுறா, என் செய்கின்றாய் என் தாமரை கண்ணா என்னும். என்னும்னா என்று சொல்லும், அதாவது என் பெண் சொல்கிறாள்னு அர்த்தம். என்னும்னா என்று சொல்கிறாள். என்ன சொல்றாளாம்? என் தாமரை கண்ணா. அந்த பொண்ணு பாரு, நீ அவளை படுத்தினாலும் கூட என் பெருமாள்ங்கிற அபிமானத்தை அவ விடல. என்னைக்கோ ஒரு நாள் பெருமாள் என்னை தேடி வர போறார் நம்பிக்கை வச்சுட்டு, ஏன்னா பக்கத்துல இருக்கும்போது என் பெருமாள்னு சொல்றது வேற, நீ காப்பாத்த மாட்டேன்னு கை விட்டுட்டு எங்கேயோ புறப்பட்டு போயிட்ட, உன்னை பிரிஞ்சு தவிக்கிறா. அப்ப கூட பாரு அவளுக்கு பக்தி குறையல, என் தாமரை கண்ணன்னு சொல்றா. அப்ப என் அந்த அபிமானம் உன் மீது வைத்திருக்கிறாள் அல்லவா, அதுல கொஞ்சமாவது அபிமானம் நீ காட்டி அவளை காக்க கூடாதா? என் தாமரை கண்ணா என்னும், உன்னை என்ன சொல்லி கூப்பிடுறா பாரு, தாமரை கண்ணா, தாமரை போல் அழகும் செவ்வியும் குளிர்ச்சியும் நறுமணமும் சிவந்த தன்மையும் கொண்ட கண்கள் படைத்தவனேன்னு கண்ணை சொல்லி கூப்பிடுறா. ஏன்னா பகவான் முன்பு இந்த பராங்குஷ நாயகியோடு ரங்கநாதன் கூடியிருந்தானாம், கலந்து பழகினானாம், அப்புறம் தான் பிரிஞ்சு போயிருக்கான். கலந்து பழகும் காலத்துல பெருமாள் என்ன பண்ணுவாராம், பராங்குஷ நாயகியோடு கண்ணாலேயே பேசுவாராம். அதான் திருவள்ளுவர் சொல்றாரே, கண்ணோடு கண்ணினை நோக் நோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்ல. கண்ணும் கண்ணும் பேசிட்டா அப்புறம் வாய் தனியா பேச வேண்டாம். பெருமாள் கண்ணாலேயே பேசினாராம். என்ன பேசினார்னா, பராங்குஷ நாயகியே, இந்த ரங்கநாதன் உனக்கு அடிமை, இந்த ரங்கநாதனுடைய உடைமைகள் எல்லாம் உனக்கு அடிமை அப்படின்னு வாயால சொல்லலையாம். தாமரை கண்களால பராங்குஷ நாயகியை பார்த்து அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்னு, நான் உன் அடிமை, என் சொத்தெல்லாம் உனக்கு அடிமை எல்லாம் சொல்லிட்டு இப்ப ஸ்ரீரங்கத்துல கண்ணை மூடிண்டு தூங்குறியே என் தாமரை கண்ணா, இந்த கண்களால் என்னென்ன வார்த்தைகள் பேசினாய், இப்போது பிரிந்திருக்கிறாயே, என் செய்கின்றாய்னு கேட்கிறாளாம். என் செய்கின்றாய்னா எனக்கு நீ என்ன செய்யறதாக தீர்மானித்திருக்கிறாய்ன்னு அர்த்தம். முன்பாட்டுல தாயார் கேட்டா, பராங்குஷ நாயகியோட அம்மா இவள் திறத்து என் செய்கின்றாய் என்ன. இந்த பாட்டுல பராங்குஷ நாயகியே கேட்கிறாளாம், என் செய்கின்றாய், உன்னை பிரிஞ்சு நான் வாடின்னு இருக்கேனே, நீ இல்லாம உன்னை தவிர வேற யாராலும் என்னை காக்க முடியாது, நீ காப்பாத்தலைன்னா நான் அவ்வளவுதான். என் செய்கின்றாய், எனக்கு நீ என்ன பண்ண போற, என் செய்கின்றாய் என் தாமரை கண்ணா என்னும், என்னுடைய தாமரை கண்ணா, கண்ணால் அவ்வளவு வார்த்தை பேசியவனே, இப்ப எனக்காக நீ என்ன செய்ய போகிறாய், என் செய்கின்றாய்ங்கிறாளாம். ஏன்னா இந்த இடத்துல நம்பிள்ளை ஈட்டுல சுவைபட ஒரு உதாரணம் சொல்றார். என்னன்னா, ஒரு பயிர், ஒரு விவசாயி விதை விதைச்சு பயிர் லேசா முளைக்க போறது.
அது வானத்தையே பார்க்குமா. மேகம் எப்போது மழை கொடுக்க போகிறது, அந்த மேகம் பொழியக்கூடிய அந்த ஒரு துளி மழை நீர், அதுலதான் இந்த பயிரோட வாழ்க்கையே இருக்கு. அது போல அந்த தாய் சொல்றாளாம், என் மகள் பராங்குஷ நாயகி இருக்காளே, அவள் ஒரு பயிரை போன்றவள், ஸ்ரீரங்கநாதா நீ மேகத்தை போன்றவன், நீ பொழியக்கூடிய ஒரு துளி அருள்மழை, அதை நம்பித்தான் இந்த பராங்குஷ நாயகி இருக்கிறாள். அந்த மேகம் மட்டும் மழை பொழியாம ஏமாத்திடுத்துனா இந்த பயிர் அழிந்து போயிடும், வாடி போயிடும். நீ மட்டும் அந்த ஒரு அருள்மழை பொழியாவிட்டால் இந்த பராங்குஷ நாயகியே இறந்து போய் விடுவாள். அப்ப இவளே அழியட்டும் முடிவு பண்ணிட்டியா, அப்ப என் செய்கின்றாய்? அதைத்தான் என் மகள் கேட்கிறாள்னு தாய் சொல்றாளாம். என் செய்கின்றாய், நீ அந்த ஒரு துளி அருள்மழையை பொழிய போகிறாயா இல்லையா? ஏன்னா ஒரு பயிர் வாடி எடுத்துனா பயிரை குத்தம் சொல்ல முடியாது, மேகம் மழை பொழியல வாடி போயிடுத்து. அது போல பராங்குஷ நாயகிக்கு ஒண்ணுன்னா அவளை குத்தம் சொல்ல முடியாது, அருள்மழை பொழியாத உன்னைத்தான் குற்றம் சொல்ல நேரிடும். அப்ப நீ பண்ண போறியா இல்லையா? என் செய்கின்றாய், என் மகளுக்கு நீ என்ன பண்ண போற? அவ கேட்கிறா, என் செய்கின்றாய் என் தாமரை கண்ணா என்னும் தாமரை போல் அழகான கண் படைத்தவனே, என்னை என்ன பண்ண போறேன்னு அவ கேட்கிறா. கேட்டுட்டு கண்ணீர் மல்க இருக்கும் அந்த தாமரை கண்ணன்கிற பேரை சொல்லிட்டு அந்த கண்களை இப்ப சேவிக்க முடியலையேங்கிற வருத்தத்துல கண்ணீர் பராங்குச நாயகியின் கண்கள்ல இருந்து கண்ணீரானது மல்க பொங்கி வர நிறைந்திருக்க இருக்கும், அப்படியே வாடி கிடக்கிறாள். இப்படி ஒரு பக்தை உன் காதலி கண்ணீர் மல்க இருக்க நீ ஸ்ரீரங்கத்தை ஆதிசேஷன் மீது ஏறி ஜம்முன்னு இப்படி பள்ளி கொண்டு இருக்கலாமா? இவள் கண்ணீர் மல்க இருக்கும், நீ கண் வளர்ந்து இருக்கலாமா? அப்போ தாமரை கண்ணான்னு கூப்பிடுறா, என்ன என்ன செய்ய போறேன்னு கேக்குறா. கேட்டுட்டு கண்களிலே கண்ணீர் மல்க இருக்கிறாள். கண்கள்லேருந்து கண்ணீர் வருதுன்னா அது அத்தனையும் வெப்பமான கண்ணீராம். ஏன்னா நம்ம ஆனந்தத்துல கண்ணீர் சிந்தினா அது கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்குமா, வருத்தத்துல கண்ணீர் சிந்தினா சுடுமா. ஏற்கனவே சுட்டு எரிந்து போயிருக்கும் இந்த பராங்குஷ நாயகி கண்ணீர் மல்க இருக்கும். கண்ணீர் சிந்த சிந்த அவளுக்கு வெப்பம் ஜாஸ்தியாரதான். எப்படி ஏறுகிறது? அதுதான் பாட்டின் அடுத்த அடி. என் செய்கேன் எரிநீர் திருவரங்கத்தாய் என்னும். நான் என்ன செய்வேன்? என் செய்கேன், உன்னை அடைவதற்கு என் முயற்சின்னு ஒண்ணும் கிடையாதே. என் செய்கேன், என்னை என்ன பண்ண சொல்ற? எரி நீர், எரி என்றால் அலைன்னு அர்த்தம். எரி நீர்னா அலையாக பாயக்கூடிய நீர் நிறைந்த காவிரியாறு பாயக்கூடிய திருவரங்கத்தாய், திருவரங்கம் என்னும் க்ஷேத்திரத்தில் கோவில் கொண்டவனே என்னும்னா என்று சொல்லும் என்று என் மகள் சொல்கிறாள்னு அர்த்தம். அப்ப என் செய்கேன், நான் என்ன பண்ணுவேன்? எரி நீர், அலையாக நீர் பாயும் காவிரியாறு பாயக்கூடிய திருவரங்கத்தாய், திருவரங்கத்தில் கோவில் கொண்டவனேங்கிறா. சரி, அதெல்லாம் ஓகே. திடீர்னு காவிரியாறு, காவிரியில் அலை, ஸ்ரீரங்கம் அதெல்லாம் எதுக்கு வந்ததுன்னா நம்பிள்ளை வீட்டுல சுவையா விளக்குறார். இது பராங்குஷ நாயகிக்கும் பராங்குஷ நாயகியின் தாய்க்கும் நடைபெறும் உரையாடலாம். இந்த பராங்குஷ நாயகி என்ன சொல்றாளா? என் செய்கேன், ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இந்த வெப்பத்தை என்னால தணிச்சுக்க முடியலையேன்னாலாம். பராங்குஷ நாயகியோட அம்மா சொன்னாலாம், வெப்பம் தானமா, அதுக்கு ஏமா பெருமாளை தேடுற, நான் ஏதாவது பத்து போடுறேன், இல்ல ஏதாவது மருந்து கொடுக்குறேன், கை வைத்தியம் பண்றேன், கஷாயம் கொடுக்குறேன், குறையறதான் பாப்போம்னா. பராங்குஷ நாயகி சொன்னாலாம், நான் என்ன பண்ணாலும் இது குறையாது, நீ என்ன பண்ணாலும் குறையாது, என் செய்கின்றாயின்னு அவனை பார்த்து கேட்டோமே, பெருமாள் அனுகிரகம் பண்ணாலே ஒழிய இது குறையாது, இந்த வெப்பம் தணியணும்னா வேணா ஒரே ஒரு வழி இருக்குன்னா என்னன்னு கேட்டாலாம் அம்மா. எரிநீர் திருவரங்கத்தா என்னும், ஸ்ரீரங்கத்துல குளிர்ந்த காவிரி ஆறு ஓடின்னு இருக்கே, அந்த காவிரி ஆற்று அலையில என்னை தூக்கி போட்டுடு, என்னை தூக்கி காவேரியில போட்டேன்னா என்னுடைய வெப்பம் எல்லாம் தணிஞ்சிடும்னாலாம். அம்மா கேட்டாலாம், எம்மா குழந்தைய பெத்துட்டு யாராவது காவிரி ஆற்றுல தூக்கி போடவா குழந்தைய பெத்தெடுப்பா, என்னம்மா சொல்றேன்னு கேட்டா. மகள் சொன்னாலாம், இல்லம்மா பகவானை பிரிந்த வேதனை விரக தாபம்னு சொல்லுவா. தலைவி தலைவனை பிரிந்து துடிக்கும் போது ஒரு வெப்பம் அதிகரிக்கும். இந்த வெப்பம் தீரணும்னா என்னை காவிரியில போட்டாலே ஒழிய இந்த வெப்பம் தணியாதுமான்னா. அதுக்கு அவ அம்மா சொன்னாலாம், அதுக்கே அம்மா ஸ்ரீரங்கம் வரைக்கும் காவிரியில போய் போடணும், நம்ம ஊர்லதான் தாமிரபரணின்னு ஒரு நதி ஓடுறதே, தாமிரபரணி நீர்ல வேணா போடட்டுமான்னு கேட்டாலாம். அதுக்கு பராங்குஷ நாயகி சொல்றா, இல்லம்மா தாமிரபரணியில போட்டா இந்த வெப்பம் தணியாது, ஏன்னா நான் சிந்தின கண்ணீர் தான் தாமிரபரணி என்னும் நதியாக இதோ திருநெல்வேலிக்கு பக்கம் ஆழ்வார் திருநகரியில ஓடிட்டு இருக்குன்ட்டாலாம். இந்த தாமிரபரணி நதி பாருங்க, இன்னைக்கும் வற்றாமல் ஓடும். அந்த தாமிரபரணிங்கிறது சாதாரணமா மலையிலேந்து உருவாகி கடல்ல போய் கலக்கும் நதி இல்லையா. இது ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்றா. அந்த இடத்துலதான் புளிய மரத்தடியில எங்க நம்மாழ்வார் பராங்குஷ நாயகியாக பெருமாளை நினைச்சு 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 கண்ணீர் விட்டார் அல்லவா. நம்மாழ்வார் பெருமாளை நினைத்து சிந்திய அந்த கண்ணீரெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நதியா ஓடிட்டு இருக்கு. அந்த கண்ணீருக்கு முடிவில்லை. எங்க ஆழ்வார் பெருமாளை நினைச்சு கண்ணீர் விட்டாரே, அந்த கண்ணீருக்கு அளவு கிடையாது. அதனாலதான் இன்றும் வற்றாமல் தாமிரபரணி ஓடுகிறது. முன்பே சொன்னேன் இல்லையா, ஆனந்தத்துல கண்ணீர் விட்டா குளிர்ச்சியா இருக்கும், சோகத்துல கண்ணீர் விட்டா சுடும். நான் பெருமாள் பக்கத்துல வரலையேன்னு சோகத்தால் கண்ணீர் விட்டு அதுதான் தாமிரபரணி நதியா ஓடுறது. அப்ப அது ஏற்கனவே என் சோகத்தால் சுடக்கூடிய நதி, அதுல போட்டா என் வெப்பம் ஜாஸ்தியாகும். ஆனா காவிரியோ திருவரங்கநாதனுடைய ரெண்டு திருவடிகளையும் வருடிண்டே இருக்கா, குளிர்ச்சியான நதி, பெருமாளுடைய திருவடி சம்பந்தம் கொண்ட நதி. என்னை தூக்கி காவேரியில போடுமா, காவிரி போட்டாலாவது இந்த வெப்பம் தணியுமான்னு பாக்குறேன்னா. அம்மா சொல்லிட்டா, இல்லம்மா குழந்தைய பெத்துட்டு, அதுவும் ஒரு அழகான கண்ணின் மணி போன்ற பெண் குழந்தையை பெத்துட்டு யாரா காவிரியில போடுவாளா? என் செய்கேன் எரிநீர் திருவரங்கத்தாய் என்னும் அந்த திருவரங்கத்தில் ஓடும் காவிரி நீர்ல போடுனா போட மாட்டேன்ட்டாளாம். இப்ப என்ன ஆயிடுத்துன்னா பராங்குஷ நாயகிக்கு வெப்பம் ஜாஸ்தி ஆயிடுதான். அந்த வெப்பம் அதிகரித்து என்னாச்சுன்னா வெவ் உயிர்த்து உயிர்த்து உருகும். உயிர்த்துனா மூச்சு விட்டுன்னு அர்த்தம். உயிர் மூச்சுன்னு சொல்றோம் இல்லையா, உயிர்த்துனா அப்படியே பிராணன் மூச்சு விடுறாளாம், அதாவது எக்ஸ்ஹேல் பண்றா காற்ற. அது எப்படி இருக்குன்னா வெவ் உயிர்த்து, வெவ்வுனா வெப்பத்தோடுன்னு அர்த்தம். உயிர்த்து உயிர்த்துனா மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு மூச்சு விடுறா, காற்றை இன்ஹேல் பண்ணி எக்ஸ்ஹேல் பண்றா, உள்ளே சுவாசித்து காற்றை வெளியிடுகிறாள். ஒவ்வொரு காற்றின் சுவாசத்தும் பார்த்தா வெப்பமாக இருக்கான். மூக்குலேருந்து பார்த்தா நெருப்பே வெளியில வரதும் தோன்றுகிறதாம். அப்பா மூச்சு காற்றுலேருந்து அப்படியெல்லாம் நெருப்பு வருமா? இதெல்லாம் ஏதோ கார்ட்டூன்ல வேணா காட்டலாம். மூச்சு காற்றிலிருந்து வெவ் உயிர்த்து உயிர்த்து வெப்பமாக மூச்சு விடுகிறாள்னா சாத்தியமானா சாத்தியம். தலைவனை பிரிந்த தலைவிக்கு அப்படி வெப்பம் வருமா? இத வால்மீகி பகவான் சுந்தரகாண்டத்தில் தெரிவிக்கிறார். அசோகவனத்துல ராமனை பிரிந்து அமர்ந்திருக்கிறாள் சீதை. ராமனை எண்ணி எண்ணி கண்ணீர் விட்டு பெருமூச்சு விட்டாளாம் சீதை. பெருமூச்சு விடும்போது என்னாச்சுன்னா சுந்தரகாண்டம் பதினேழாவது சர்க்கம் வால்மீகி ஸ்லோகம், தகந்தீமிவ நிஸ்வாசைஹி விருக்ஷான் பல்லவதாரிணகா.
ஒவ்வொரு பெருமூச்சும் சீத்தை விடுறா. அந்த மூச்சு காற்றின் வெப்பத்தை பார்த்தா அசோகவனத்தில் உள்ள சோலைகள் மரங்களை எல்லாம் இவ மூச்சை எரிச்சிடும் போல இருக்கு, அவ்வளவு வெப்பத்தோடு மூச்சு காற்று விட்டாளாம். அதே போலதான் இங்க பராங்குஷ நாயகி வெவ்வுயிர்த்து உயிர்த்துன்னு வெப்பத்தோடு ஒவ்வொரு மூச்சும் விட்டான்னா நீழ்பொழில் குருகூர் சடகோபன்னு அவரே பாடுறார். நீண்ட பொழில்கள் சோலைகள் நிறைந்த திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரின்னு. ஆழ்வார் திருநகரியில உள்ள மொத்த மரங்கள் செடிகள் கொடிகள் சோலைகள் அத்தனையும் பராங்குஷ நாயகியின் மூச்சு காற்றை எரிச்சிடும் போல இருக்கு. வெவ்வுயிர்த்து உயிர்த்து அப்படி வெப்பமாக உயிர்க்கிறாள், மூச்சு விடுகிறாள். அந்த மூச்சு காற்றை என்ன பண்ணிடுதான், மத்ததெல்லாம் எரிக்கிறது அப்புறம் அந்த மூச்சு விட்டு இருக்காளே பராங்குஷ நாயகி அவளையே எரிச்சுடுத்தான். அதனால வெவ்வுயிர்த்து உயிர்த்து இப்படி மூச்சு விட்டு மூச்சு விட்டு உருகும் அந்த மூச்சு காற்றின் உஷ்ணத்தில் அவளே உருகி போயிட்டா. ஏன்னா ஒரு சாலிடான ஆப்ஜெக்ட்ல வெப்பத்தை காமிச்சுட்டே இருந்தா அது லிக்விடா உருகும் இல்லையா? பராங்குஷ நாயகி திடமாகத்தான் இருந்தாள். வெவ்வுயிர்த்து உயிர்த்து இப்படி வெப்பமாக மூச்சு விட்டு மூச்சு விட்டு அந்த மூச்சு காற்றில் அவளே இப்ப உருகி போயிட்டா. அவ அம்மா சொல்றாளாம் உருகும்னா என் மகள்னு சொன்னாளான்னு பாருங்க. இந்த பாட்டின் ரெண்டாவது அடியை மட்டும் நல்லா கவனிங்கோ. என் செய்கேன் எரிநீர் திருவரங்கத்தாய் என்னும் வெவ்வுயிர்த்து உயிர்த்து உருகும். எங்க இவள் என் மகள் எதுவுமே சொல்லலையேன்னா பராங்குஷ நாயகியே காணுமா. அந்த மூச்சு காற்றுல அவள் உருகி காணா போயிட்டாளாம். எங்க எந்தோ வெப்பமா மூச்சு மட்டும் வந்துட்டு இருக்கு. இதை கொண்டு ஓஹோ என் பொண்ணு இங்கதான் இருக்கான்னு நான் புரிஞ்சுக்கிற நிலைமையில இருக்கா, இப்படி என் மகளை படுத்தலாமா? அது மட்டும் இல்ல, அப்படி உருகி போன நிலையிலையும் அவ பெருமாளை ஒரு வார்த்தை குத்தம் சொல்லலையாம். அதுதான் என் மகளின் பக்தின்னு மூணாவது அடியில பெருமையோடு அந்த தாய் சொல்றா. இவ்வளவு நாம தான் என்ன பண்ணுவோம், லேசா ஒரு கஷ்டம் கொடுத்தாலே இந்த கடவுளுக்கு கண் இல்ல, பெருமாளுக்கு கருணை இல்ல, தண்டிச்சார், எத்தனை சொல்றோம். இப்படி வேதனைப்படுறா. அப்ப இந்த அம்மா கேட்டாலாம், என்னம்மா ஏதோ பெருமாளை காதலிச்சேங்கிற, அவருக்கு கருணை இல்லையா, உன்னை தேடி வரமாட்டாரான்னு கேட்டாலாம். அப்போ பராங்குஷ நாயகி சொல்றாளா, இல்ல இல்ல பெருமாள் கருணை உள்ளவர் தான், நாம் பண்ண பாபம் அவ்வளோ பாபம் பண்ணியிருக்கேன், கருணை உள்ள பெருமாளே என் முன்னாடி வர முடியாத அளவுக்கு தடையாக என் பாபங்கள் இருக்கின்றனங்கிறாதான் பாட்டின் மூன்றாவது அடி. முன் செய்த வினையே முகப்படாய் என்னும். என் முகில்வண்ணனாகிய பெருமாளை குத்தம் சொல்லாதீங்கோ, முன் செய்த நான் முன்பு செய்த வினையே, வினைனா கர்ம வினை பாபம், நான் அவ்வளவு பாபம் பண்ணியிருக்கேன், அந்த பாபத்தினாலதான் பெருமாள் வராம வராத சூழல் ஏற்பட்டிருக்க ஒழிய அவர் கருணை உள்ளவர் தான் வருவார்னாலும். இதுதான் உயர்ந்த பக்தர்களின் இயல்பு. தங்களுக்கு நல்லது நடந்தா பகவானுடைய அனுகிரகம் பா, தங்களுக்கு ஒரு கெட்டது நடந்தா பகவானை குறை சொல்ல மாட்டா, நான் செஞ்ச பாபம்ன்றவாளாம். இதைத்தான் சீத்தையும் சொன்னாள் சுந்தரகாண்டத்துல ஹனுமான்ட்ட. ஹனுமான் சீத்தைகிட்ட கேட்கிறார், உங்களுக்கு இப்படி ஒரு நிலையாந்தார். சீத்தை சொன்னார், ராமனை குறை சொல்லக்கூடாது, மமைவ துஷ்கிருத்தம் கிஞ்சித்து மகதஸ்தி ந சம்சயா. ஹனுமானே எல்லாம் ஏன் தப்புடா, ஏன்னா ராமன் பக்கத்துல இருக்கும்போது மானுக்கு ஆசைப்பட்டது ஏன் தப்பு, லக்ஷ்மணனை பார்த்து சுடுசொல் பேசினது ஏன் தப்பு, பண்ண தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறேன்னா அதே வார்த்தையை இங்கே பராங்குஷ நாயகி முன் செய்த வினையே, முன்பு நான் ஏதோ பாபம் பண்ணியிருக்கேன், இப்ப அந்த பாபத்தை கூப்பிடுறாளாம், வினையே ஏ பாபமே முகப்படாய்.
முகப்படாய்னா என் முகத்துக்கு எதிரே, என் கண் எதிரே வா, நானே இந்த பாப்பத்தை ஓங்கி ஒரு அடி அடிச்சுட்டு நான் பெருமாளை சேவிச்சுடுறேன். முன் செய்த வினையே, முன்பு நான் செய்த பாபமே, ஒட்டுமொத்த பாபமே முகப்படாய் என் கண்ணெதிரே வா என்னும் என்று கூப்பிடுறாளாம். கூப்பிட்டுட்டு தான் யோசிச்சு பார்த்தாளாம் பராங்குஷ நாயகி. பாப்பம்னா என்ன, ஏதாவது மூட்டையா இருக்கு? பொதுவா நம்ம வழக்கத்துல சொல்றோம் பாப்ப மூட்டை அக்கா, அப்படின்னா ஏதாவது மூட்டையா கட்டி வச்சிருக்கா? அப்படி கிடையாது. அப்ப பாப்பம்ங்கிறது என்ன? இந்த இடத்துல ஈட்டுல நம்பிள்ளை சுவையா விளக்குறார். பாப்பம்ங்கிறது ஒண்ணும் இல்ல, நாம நிறைய தப்பு பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த தப்பெல்லாம் பெருமாள் தன்னுடைய மனசுல ஒரு மென்டல் கால்குலேஷனா கணக்கு வச்சிருக்கார். கணக்கு வச்சுட்டு அவர் கணக்கு தப்பாது, மனக்கணக்கிலேயே கரெக்டா தண்டனை கொடுப்பார். அதைத்தான் பாபம்ங்கிறோம். அது போல புண்ணியம்னா என்ன, ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டா பண்ணி கான்கிரீட்டா அவ சேமிச்சு வைக்கிறோம் கிடையாது. நம்ம நல்லது பண்றோம், அதை பெருமாள் திருவுள்ளத்துல கரெக்டா கணக்கெடுத்து வச்சிருக்கார், அதற்கேற்றபடி சரியா ஒரு நல்லது கொடுக்கிறார், அதை புண்ணியம்னு சொல்றோம். அப்ப இந்த பாபம் புண்ணியம் ரெண்டுமே அப்டிராக்டான விஷயங்கள். அது மூட்டையா கண் முன்னாடி எல்லாம் வர முடியாது, முகப்படாயின்னு கூப்பிட்டுட்டா. பட் அதெல்லாம் பெருமாளுடைய திருவுள்ளத்துக்குள்ள இருக்கு. இப்ப பராங்குஷ நாயகி யோசிச்சு பார்த்தாலும் பெருமாள் மனசுலதான் பாபம் இருக்குன்னா அவர் கருணையோடு இந்த பாபத்தை நான் மறந்துடுறேன், நான் தள்ளி வச்சுடுறேன்னு தூக்கி வச்சுட்டா அந்த பாபம் போயிடும் இல்லையா? இந்த பாபம்ங்கிறதெல்லாம் ஏதோ சேனை கிடையாது, இவர் ஒன்றும் அம்பு போட்டெல்லாம் அழிக்க வேண்டாம், இந்த பாபம்ங்கிற மூட்டையெல்லாம் அவர் எரிக்க வேண்டாம். அது ஒரு வழக்குக்காக சொல்றது, பாபத்தை எரித்தார், பாபத்தை தூசாக்கினார் சொல்றோம்னாலும் கூட டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் நான் மறந்துடுறேன், நான் கண்டுக்கலன்னு பெருமாள் சொன்னாலே போதுமே. அப்ப கண்டுக்காம வரலாமே, ஏன் வல்ல? முகில்வண்ணா தகுவதோ என்னும், அதான் அடுத்த வார்த்தை சொல்றாளாம் பராங்குஷ நாயகி. முகில்னா மேகம், கார் மேகம்னு அர்த்தம். முகில் வண்ணா கார்மேகம் போல் வண்ணம் கொண்டவனே, வண்ணம் மட்டும் இல்ல குணத்திலும் கார்மேகம் போல் கருணை மழை பொழிபவனே, அவ்வளவு கருணை உள்ள நீ கொஞ்சம் உன் மனசுல என் பாபங்கள்னு நிறைய ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கியே, அதை கொஞ்சம் தள்ளி வச்சுடலாமேப்பா. முகில்வண்ணன் மேகம் போல் வண்ணம் கொண்ட நீ கருணை மழை பொழிய ஏன் தாமதிக்கிற? இந்த பயிர் ரொம்ப வாடி போயிடுத்தே, ஏன் முகில்வண்ணன் இன்னும் கருணை மழை பொழியவில்லை? தகுவதோ என்னும், சில பாடங்கள்ல தகவு இதோ என்னும்னு இருக்கும், அதுவும் அதே அர்த்தம் தான். தகுவதோ என்னும்னாலும் அதே அர்த்தம் தான். தகுவதோன்னா இது தகுமோ, இது முறையோ, இது தர்மம் தானோ, இது நியாயமோ, இப்படி நீ பண்ணலாமா? ஏன்னா மேகம் என்பது எல்லோருக்கும் ஒரே மழைதான் பொழியும். அது போல பகவான் நான் பாபம் பண்ணவனோ புண்ணியம் பண்ணவனோ அருள்மழை பொழியும் போது எல்லாருக்கும் ஒரே மாதிரி பண்ணிடலாமே. தகுவதோ என்னும், என் பாபத்தை காரணம் காட்டி என்னை தள்ளி வைக்கலாமா? முகில்வண்ணா தகுவதோ என்னும், மேகம் போல் வண்ணம் படைத்தவனே என்னை இப்படி படுத்தலாமான்னு கேட்கிறா. இப்ப தாய் சொல்றா, இதுவரை சொன்னது என் மகள் பேசிய பேச்சு, இப்ப அம்மா நான் பேசுறேன்னா. அப்ப இதுவரை மகள் என்ன சொன்னா, என்ன நீ என்ன பண்ண போற, என் தாமரை கண்ணா அப்படின்னு சொல்லி கண்கள்ல இருந்து கண்ணீர் பொங்கி வருகிறது. என்ன வேணா காவேரியில தூக்கி போட்டுடுங்கோ அப்படிங்கிறா. மூச்சு பார்த்தா வெவ்வுயிர்த்துன்னு சொல்லி வெப்பமா மூச்சு விடுறா, உருகி போறா. நான் செய்த பாபமே முன்னாடி வாங்குறா. அப்புறம் யோசிக்கிறா, ஏன் மேகவண்ணனே இப்படி பாபத்தை சொல்லி என்னை படுத்தலாமான்னு கேக்குறா. இப்ப தாய் சொல்றா, இப்படி என் பொண்ணை கஷ்டப்படுத்துறியே, நீ என்ன கருணை இல்லாதவனா?
கருணையால் முன்பு உலகத்தையெல்லாம் நீ படைத்தாயே, எங்கள் மீது கருணை கொண்டு நாங்கள் உய்வடைய, நாங்க உன்னை சேவிக்கணும், சரணாகதி பண்ணணும், மோட்சம் போகணும், அதுக்குத்தானே உலகத்தை படைத்தாய். இந்த உலகத்தை ஊழி வெள்ளம் பிரளய காலத்தில் சூழும் போது உண்டு வயிற்றுள் வைத்து காத்தாயே. மகாபலின்னு ஒருத்தன் வந்து உலகத்தை உரிமை கொண்டாடிய போது எல்லார் தலையிலையும் திருவடி பதித்து உலகத்தை அளந்து ரட்சித்தாயே. கேட்காமலேயே உலகத்தை காக்கிற நீ புலம்புற என் பொண்ணை காப்பாத்த மாட்டியா? முன் செய்து இவ்வுலகம் உண்டு உமிழ்ந்து அளந்தாய் என்று அந்த தாய் கேட்கிறா. இதை அர்த்தம் பண்ணும்போது கொஞ்சம் மாத்திக்கணும். இவ்வுலகம், இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை முன் உலகை படைக்கும் காலத்தில், முன்னொரு காலத்தில் செய்து, செய்துன்னா உருவாக்கின்னு அர்த்தம். நாங்கள்லாம் ஜடப்பொருள்களை போல டேபிள் சேர் மாதிரி இருந்தோம். எங்களுக்கெல்லாம் செயல் புரிய முடியாது, ஞானம் கிடையாது, சரீரம் கிடையாது, அப்படித்தான் இருந்தோம், சிந்திக்க முடியாமல் இருந்தோம். அப்படிப்பட்ட ஜீவாத்மாக்களுக்கு சரீரம் கொடுத்து, ஞானம் கொடுத்து, செயல் புரியும் தன்மையை கொடுத்து, ஞானம் உபதேசம் பண்ண ஆச்சாரியர்களை கொடுத்து, வேதங்களை கொடுத்து ரட்சித்து உலகத்தை படைச்சவன் நீதானே. யாரா கேட்டாளா பெருமாளுக்கு என்ன பெட்டிஷனா போட்டோம், உலகத்தை படை, எங்களுக்கு வேதம் கொடு, கேட்டா கொடுத்தார். அப்போ முன் செய்து உலகம், நீயாகவே உலகத்தை படைத்தாய். உண்டு பிரளய காலத்தில் பிரளய வெள்ளம் சூழ்வதற்கு முன் நாங்க யாராவது ஐயோ பிரளயம் வருது மூழ்க போறோம் கேட்டோமா? கேட்காமலேயே ஆலிலை கண்ணனாக வந்து உலகத்தை உண்டு வயிற்றுக்குள்ளே வைத்து காத்தாயே. உமிழ்ந்து அதுக்கப்புறம் பிரளய ஜலம் எல்லாம் வற்றி படைப்பு காலம் வந்தது, வயிற்றுக்குள்ளேருந்து நாக் the door யாராவது தட்டி எங்களை ரிலீஸ் பண்ணு நான் கேட்டோம். நீயே உந்தி தாமரையில் பிரம்மாவை படைத்தாய். உமிழ்ந்துன்னா வெளியிட்டுன்னு அர்த்தம். உண்டதையெல்லாம் நீயா தானே ஸ்பான்டேனியஸா ரிலீஸ் பண்ணியே. அளந்தாய். மகாபலின்னு ஒருத்தன் உலகத்துக்கெல்லாம் உரிமை கொண்டாடின்னு கர்வத்தோடு இருந்த போது யாச்சகம் கேட்கிற சாக்குல உலகத்தை அளந்தாய். உலகத்தை அளக்கிற சாக்குல எல்லார் தலையிலையும் திருவடி வச்சு எங்களுக்கு பக்தியும் ஞானமும் வளரும்படி அனுகிரகம் பண்ணாயே. இத்தனை பண்ணின நீ. அப்போ உலகத்தை படைத்து செய்தவனும் நீதான், உண்டவனும் நீதான், உமிழ்ந்தவனும் நீதான், அளந்தவனும் நீதான். எல்லாம் பண்ணிட்டு ஒருத்தி அப்படி கஷ்டப்படுத்துறியே. என் கொலோ முடிகின்றது இவட்கே. என் கொல்னா என்னன்னு அர்த்தம். என் கொலோ என்னவோ, நீ என்னதான்ப்பா முடிவெடுத்திருக்க, ஐயோ என் பொண்ணு இப்படி வாடின்னு இருக்காளே. என் கொலோ என்னவோ முடிகின்றதுன்னா நீ எடுத்த முடிவு. சிலர்கிட்ட கேட்கணும் இல்லையாப்பா, முடிந்த முடிவாக சொல், உன் தீர்மானம் என்னன்னு சொல்லுன்னு கேட்கிறோம். அப்போ முடிகின்றது நீ எடுத்த முடிவு. இவட்கே, இவட்கேனா இவள் விஷயத்திலேன்னு அர்த்தம். இவள் விஷயத்துல நீ என்ன தீர்மானிச்சிருக்க, அப்போ இவட்கே முடிகின்றது என் கொலோ, இவளுக்கு என்று முடிகின்றது நீ எடுத்த முடிவு என் கொலோ என்னங்கிறத சொல்லு. ஏன்னா மொத்த பூமியையும் காத்திருக்க. முன் செய்து இவ்வுலகம் உண்டு உமிழ்ந்து அளந்தாய். அந்த மொத்த பூமியில ஒரு பகுதியாகத்தானே இவளும் இருக்கிறாள். அப்ப இவளை மட்டும் காப்பாற்ற வேண்டாம்னு விட்டுட்டியா? அப்ப மொத்த உலகத்தையும் காப்பாற்றுபவன் உனக்கு எப்படி பேர் இருக்கும்? அல்லது முன் செய்த வினைன்னு அவளே சொன்னா, ஒருவேளை நிறைய பாபம் பண்ணியிருக்காங்கிறதுனால கைவிடலாம் நினைச்சுட்டியா? அப்படி பார்த்தா உன் கருணை அதை விட பெருசாச்சே, முகில்வண்ணான்னு உன்னை சொல்றாளே. அப்போ உன் கருணைக்கும் இவள் பாபத்துக்கும் இப்ப போட்டி.
அதுல நீ இவளை கைவிடணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா உன் கருணை தோத்து போச்சு, அவ பாபம் ஜெயிச்சுடுத்துன்னு அர்த்தம். என் பொண்ணை நீ ஏத்துக்கணும்னு முடிவெடுத்தா அவ பாபம் தோத்து போச்சு, உன் கருணை ஜெயிச்சுடுத்துன்னு அர்த்தம். அப்ப ஏத்துண்டா பாபம் தோற்கும், உன் கருணை வெல்லும். ஆனா மறந்தும் கூட என் பொண்ணை கைவிட்டுட்டேன்னா அவ பாபம் ஜெயிக்கும், உன் கருணை தோத்துடும். அப்ப சொல்லு, என் கொலோ முடிகின்றது இவட்கே, என் பொண்ணை என்ன முடிவெடுத்திருக்கேங்கிறத சொல்லு. எப்பவுமே பெருமாளுக்கு நாம கட்டளையிடக்கூடாது, அவருக்கே எது நல்லதுன்னு தெரியும். நினைவூட்டுறா அந்த அம்மா, நீ என்ன முடிவெடுத்திருக்கங்கிறத சொல்லு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன், நீ இவளை கைவிட்டுட்டா அவ பாப்பம் ஜெயிச்சுடும், உன் கருணை தோத்துடும், பாத்துக்கோன்னா. அதுதான் இந்த ரெண்டாவது பாசுரம். என் செய்கின்றாய் என் தாமரை கண்ணா என்னும் கண்ணீர் மல்க இருக்கும், என் செய்கேன் எரிநீர் திருவரங்கத்தாய் என்னும் வெவ்வுயிர்த்து உயிர்த்து உருகும், முன் செய்த வினையே முகப்படா என்னும் முகில்வண்ணா தகுவதோ என்னும் முன் செய்து இவ்வுலகம் உண்டு உமிழ்ந்து அளந்தாய் என்கொலோ முடிகின்றது இவட்கே. ஆக நீ என்ன செய்ய போற? தாமரை கண்ணான்னு சொல்றா, கண்கள்ல இருந்து கண்ணீர் பொங்கி வருது என் பொண்ணுக்கு. நான் என்ன செய்வேன், என்னை காவேரியில போட்டுடுங்கோங்கிறா. மூச்சு பார்த்தா வெப்பமாக உஷ்ண காற்றாக மூச்சு விடுகிறாள், அதுல அவளே உருகி போகிறாள். என் முன்னாடி நான் செய்த பாபங்களே முன்னாடி வாங்கோ அடிக்கிறேங்கிறா. அப்புறம் சொல்றா, முகில்வண்ணன் இன்னுமா அந்த பாபத்தை போக்கல, பாபத்தை பொருட்படுத்தாமல் என்னை ரட்சிக்கலையான்னு கேட்கிறா. இப்படி உலகத்தையெல்லாம் படைத்து காத்து அளந்த பெருமாளே, இவ ஒத்தியை நீ காப்பாற்ற மாட்டாயா, என்னதான் முடிவெடுத்திருக்கேன்னு தாய் உருகுகிறாள். ரெண்டாவது பாசுரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். வக்தீயம் கிம் சிகீர்ஷசி அயி மம கமலாக்ஷேத்தி பாஷ்பாவிலாஸ்தே குரியாம் உச்சாம்புரங்கே சய கிமிதி கதா ஹிருத்ரவம் ஸ்வாசமுஷ்ணம் ஆஹைஹ்யாத்யாகமே திருக் பதமிதி கிமிதம் யுக்தம் அப்ராப்ரச்சேதி பிராக் சிருஷ்ட்வாதன் கிரங்ஸ்தத் ஜெகததமிதவன் கின்னு நிஷ்பன்னமஸ்யாஹ. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். What can I do, O the Lord of Srirangam filled with the waves of Kaveri? She exhales hot air and melts. O my past sins, come before me. O my cloud-hued Lord, is it fair? She asks. O the one that created, swallowed, emitted and measured the worlds, what is your final decision for this girl? என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி பெருமாள் என்ன பதில் சொன்னார், அந்த பராங்குஷ நாயகியின் தாய் மேற்கொண்டு என்ன பாடினாள், அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
என் செய்கின்றாய் என் தாமரை கண்ணா என்னும் கண்ணீர் மல்க இருக்கும். என் செய்கின்றாய் என் தாமரை கண்ணா என்னும் கண்ணீர் மல்க இருக்கும். என் செய்கேன் எரிநீர் திருவரங்கத்தாய் என்னும் எவ்வுயிர்த்து உயிர்த்து உருகும்.
முன் செய்த வினையே முகப்படா என்னும் முகில் வண்ணா தகுவதோ என்னும் முன் செய்த வினையே முகப்படா என்னும் முகில் வண்ணா தகுவதோ என்னும் முன் செய்து உலகமுண்டு உமிழ்ந்தளந்தாய் என் கொலோ முடிகின்றதிவட்டே. முன் செய்து உலகம் உண்டு உமிழ்ந்தளந்தாய் என் கொலோ முடிகின்றதிவட்டே. ஏ.